பொன்னேரி விஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 32 ம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் மீட் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு ஆவடி குற்றப்பிரிவு துணை ஆணையாளர் அறிவுரை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி விஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 32 ம் ஆண்டு விஜிஎன் ஸ்போர்ட்ஸ் மீட் பள்ளி வளாகத்தில் பள்ளி நிர்வாகக் குழு தலைமையில் தலைமை ஆசிரியை கனகலட்சுமி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி சரக மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையாளர் பெருமாள் ஐபிஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். அப்போது கல்வியில் மாணவர்கள் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஒத்துழைப்புடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என அறிவுரை வழங்கினார். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.